உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் சிந்தாமணி, உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் சிந்தாமணி, நெஞ்சுக்குள்ளே.
அவன் பக்கத்துல போய் நில்லு போ. நீ பூமி ஒன்னா கேளு. Okay okay.
ஏய், என்ன இந்த பக்கம் வந்து நிக்கிற?
அந்த பக்கம் இடம் வந்து இங்க நின்ன இப்ப என்ன?
என்னடா என்ன?
பாருடா வந்து இடிச்சுட்டே இருக்கா, கடுப்பா இருக்கு.
ஆனா ஃபேஸ்ல பல்ப் எரியுது, அதுக்கு என்ன காரணம்?
இவங்கெல்லாம் கிராண்டா ட்ரெஸ் போட்டிருப்பாங்கல்ல, அப்போ இவன் பொண்டாட்டியும் போடுவாள்ல, அதுக்கு தான்.
ஓ, ட்ரெஸ் கிராண்டா போடுவான்றதுக்கே பல்ப் எரியும்.
ஆமாம், நான் ஆசைப்பட்ட மாதிரி பார்க்கணும்ல, நான் ஆசைப்பட்ட மாதிரி பார்க்க போறேன்ல, அதான்.
ஆனா பாக்குறவங்களுக்கு அவ பக்கத்துல நிக்கிறதுனால பல்ப் எரியுதுன்னு நினைச்சுக்க போறாங்கடா.
அப்படி நினைக்கிறவங்க இங்கே யாரும் இல்லை. வேலை பாரு, வேலையை பாரு. என் சின்ன பொண்ணு என்ன காணும்? அதான் என்ன பசங்களையும் காணோம், திவ்யமாவும் காணோம், எல்லாம் எங்க?
அவ பசங்களோட இருக்கா மாமா.
ஏன்டா ஏன்?
தெரியல, அது நல்லா இழுத்து பிடிச்சி வச்சுன்னு இருக்கு, அதனால அங்க நின்னுட்டு இருக்கா.
நீங்க ஏதாவது விளையாடுங்க, அதுக்கு எதுக்கு என்ன லாக் போட்டு வச்சிருக்கீங்க?
என்ன விளையாடுறதுன்னு தெரியலக்கா, ஹெல்ப் பண்ணுக்கா.
பொருள் வச்சு விளையாட போறீங்களா, பொருள் இல்லாம விளையாட போறீங்களா?
இல்ல, இன்னைக்கு பெருக்கி தொடச்சிட்டாங்களாம். இன்னைக்கு எதுவும் அது மாதிரிலாம் வச்சு விளையாடக்கூடாது சொல்லிட்டாங்க. இன்னைக்கு சாமி வருது இல்ல, அதனால வீடு கிளீனா வைக்கணும்னு சொல்லிட்டாங்க ஆயா. அதனால பொருள் இல்லாம.
ஆக்கு பாக்கு விளையாடுங்க, கண்ணாம்பூச்சி விளையாடுங்க, கொக்கோ விளையாடுங்க, மூக்கு கிளி விளையாடுங்க, எவ்வளோ இருக்கு.
அக்கா நீயும் வரலாம்ல? ஆமாக்கா, நீ வரலாம்ல.
இந்த மூணு நாள் நீங்க எல்லாம் எங்க போனீங்க?
அது சும்மா கோயில் பக்கம் போகணும்.
ஓடிடு, அங்கேயே ஓடிடுன்னு.
அக்கா என்னால் கோவமா?
அது மேல மட்டும்தான் எனக்கு கோவம் இல்லை, மீதி எல்லார் மேலயும் எனக்கு கோவம் தான்.
அக்கா எங்க மேல என்ன கோவம்?
நேத்து நீங்க எங்க போனீங்க?
அது அவுட்டிங் போனாங்க, கூட போனோம்.
அதனால நான் உங்க எல்லார் பேச்சும் கா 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 தான்.
ப்ளீஸ்க்கா ப்ளீஸ்க்கா.
உன்னதான் விளையாடுங்க, நான் கூட வேணா நிக்கிறேன், ஆனா நான் விளையாட வரமாட்டேன், உன் பேச மாட்டேன். கானா கா தான்.
கூட கலகலன்னு இருக்கு. இல்லைன்னா வீடே அமைதியாயிடுது. எல்லாம் அப்புறம் அமைதியா குசு குசு பேசிட்டு இருக்காங்க. அது என்னவோ சரிதான். இதோ இப்ப குரல் கொடுக்குறேன் பாருங்க. திவ்யாமா, திவ்யா இங்க வா,
என்ன ஆயா?
கொஞ்சம் இங்க வாயேன்.
இதோ வரேன். என்ன ஆயா என்ன?
இல்ல நீ ஆளே காணுமேன்னு குரல் கொடுத்தேன். இல்லாம இங்க போர் அடிக்குதுல்ல.
அதுவும் மடியில படுத்து கொஞ்சம் புள்ள இருக்காரு, அப்புறம் என்ன?
வாலு என்ன இன்னும் வம்புக்கு இருக்கிற?
அம்மா மடியில தான் படுப்பீங்களோ? பொண்டாட்டி மடியில தரையில தலைக்காணி வச்சு அதெல்லாம் படுக்க மாட்டீங்க.
எங்க அம்மா நான் படுக்கிறேன், உனக்கு என்ன வாலு?
ஐயோ, இத்தனை நாள் இந்த அம்மா பாசம் எங்கப்பா போச்சு?
வேண்டாம்.
என்ன அவார்டா தரேன், வேண்டாம் வேண்டான்றீங்க.
அம்மா ஏம்மா கூப்பிட்டு விட்டீங்க? அமைதியா இருக்கு. வந்துட்டாளா லப லபன்னு கட்ட.
ஓ, நான் லப லபன்னு கத்துறேன்.
அம்மா இல்ல, ரொம்ப அமைதியா அன்பா தான் பேசுறேன். போதுமா?
Okay okay.
பொண்டாட்டி பொண்டாட்டி.
இந்த மனுஷன் கொஞ்சம் பேச விடாது.
ஏய், அங்க போறியா இல்ல ஒரே எட்டு விடவா? இடுப்பு உடஞ்சது பத்தாது, நம்ம மொத்த உடம்பு உடையணுமா?
பாருங்க, இப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனை?
கை பண்ணிட்டு போறேன், கீழே விழுந்தீங்கன்னா எனக்கு தெரியும்.
மம்மி நான் போறேன்.
அம்மா.
அவள சரிடா, நான் வந்து தாரா திருப்ப சந்தோஷம்.
ஏய் தெரியாம தான் பட்டது சொல்லிட்டேன். உனக்கு பொறுமையாவே வர தெரியாதோ? யாராவது இடிச்சு தள்ளிட்டு தான் வருவேன். எதுக்கு லூஸ் மாதிரி இப்ப நாங்க போனா திருப்பி இங்க வந்த நடுவில் அவளை இடிச்சிட்டு வர லூசா நீ?
ஏய் பைத்தியமா நீ, அவன் கூட தானே இருந்தேன், எதுக்கு வந்த? அப்புறம் அவன் வந்து நிற்கும் போது வரேன்.
எல்லாம் என் தலையெழுத்து. போரியே இடிச்சு தள்ளவான்னு கேட்டான். வேற ஏதாவது உடஞ்சேன்னு எனக்கு கேட்காதன்றான்.
சொன்னா என்ன?
ஆ
அவன் மேலே போய் போட வேண்டியதானே?
போமா, உன்னை பார்த்தாலே பிடிக்கல.
என்னமோ பண்ணு. இன்னைக்கு உங்க டாடி வர, நான் ஏதாச்சும் சொல்லிடுறேன். என்னால முடியல உங்ககிட்ட.
ஆமா, என் அண்ணன் என்ன என்னைய பார்த்துட்டு இருக்காரு?
என் தங்கச்சி இவ்வளோ க்யூட்டா இருக்கேன் என்ன?
நல்லா இருக்கா?
ரொம்ப அழகா இருக்கு.
Thank you.
Love you பட்டு. உம்மா.
Love you two அண்ணா. உம்மா.
ஏன் இந்த மாமா பக்கம்லாம் வந்து நிக்க மாட்டேன்? என் தங்கச்சி எதுக்கு உங்க பக்கத்துல வந்து நிக்கணும்? அது கூட நீங்க என்ன பத்தி சொல்ல மாட்டீங்க. மாட்டேன். என் தங்கச்சியை பார்த்தா சொல்லுவேன், எவ்வளவு அழகா வந்து நிக்கிறா, சுட்டி போன இன்னைக்கு என் தங்கச்சிக்கு கண்ணு பட்டுரும். ஆமா ஆமா, ரொம்ப கியூட்டா இருக்கால. நீ என்னவோ என்கிட்ட அடி வாங்க போற. ஏன் மாமா? நீ வர்ணிக்கிறது என் தங்கச்சியை, புரியுதா? என் முறை பொண்ணு தானே. ஒரு வாட்டி முறை பொண்ணு முறை பொண்ணுன்னு வச்சுக்கியா, முறைச்சிரும் பார்த்துக்க, ஓடிடு அப்படி. உன் ஆசைப்படி திருவிழா முடிஞ்ச உடனே இங்க ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க போறோம்.
அப்படியா டாடி? எப்படி?
நம்ம இடம்லாம் எதுவும் செட் ஆகல. தாத்தாவோட ஃப்ரெண்டுங்க இடம் ரெண்டு பேருது இருக்கு, மெயின் ரோட்லயே இருக்கு. அதை தான் காமிச்சாரு தாத்தா. ஒன்று மெயின் ரோட்லயே இருக்கு, ஒன்று ஒரு சந்து திரும்பணும். சும்மா அந்த எதிர்பக்கம் இருக்குல்ல போலீஸ் ஸ்டேஷன், அதுக்கு கொஞ்சம் தள்ளினா அங்கே ஒன்று வருது. அது மெயின் ரோடு கணக்கு வராது, ஆனாலும் ரொம்ப உள்ள கிடையாது தான். எதுன்ட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். அதை நாங்கள் யோசிச்சு முடிவு பண்ணி வாங்கிட வேண்டியதான்.
மெயின் ரோட்ல எங்க டாடி?
உனக்கு தெரிஞ்ச கடை தான்டா.
எந்த கடை தாத்தா?
அதான் பெப்சி ஐஸ் பெப்சி ஐஸ்னு ஒரு கடை சாப்பிடுவியே, மெயின் ரோடு ஒரு மளிகை கடை, அதுதான். அது விற்க போறாங்க.
தாத்தா அது தெரு கார்னர்ல, ரோடு கார்னர்ல இருக்கே அதானே?
ஆ அதேதான். ரோடு கார்னராக இருக்குல்ல, கார்னர் பிளாட் வேற, ஸோ மெயின் ரோடு வேற.
அப்பா அந்த இடம் பிரச்சனையா இருக்குமேப்பா.
என்னடா சொல்ற, என்ன பிரச்சனை இருக்கும்?
ஏய் மெயின் ரோட்ல இருக்கு, அது விலங்கு இல்லாத இடமாச்சே.
டாடி மெயின் ரோட்ல தான் இருக்கு, அது கார்னர்ல. ஸோ பார்க்கிங் பிரச்சனை கண்டிப்பா வரும் டாடி. அந்த கடைக்கு பார்க்கிங் பண்ணும்போதே எவனாவது வண்டிக்காரன் வந்து இடிச்சிருவான், ரோட்ல போறவன் வந்து இடிச்சிருவான், பிரச்சனை வரும். ஹோட்டல்னு வச்சுட்டா பிரச்சனை வரும், டிராஃபிக் வரும், அது செட் ஆகாதே டாடி.
நம்ம பார்க்கிங் விட்டு தான்டாப்பா கட்ட போறோம்.
ஆ நீங்கள் பார்க்கிங்க்குன்னு ஸ்பேஸ் கொடுத்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் குட்டி ஆயிடாதா? என்ன இன்னைக்கு ஆரம்பிச்சு நாளைக்கு மூட போகிற ரெஸ்டாரண்ட்டாக தான் இது. பல வருஷம் வரணும்ல. அதே மாதிரி அது கார்னர் வேறு, ரோடு அகலப்படுத்தினா ஒன்று முடிவு பண்ணாங்கன்னா ஒரு அஞ்சாறு வருஷம் கழிச்சு எப்படியும் படுத்துவாங்க. இந்த ரோடு பத்தாது இல்லை. அப்போ எப்படியும் நம்ம இடம் அடி வாங்கிடுமே. அப்போ பார்க்கிங் இடம் பாதி போயிடுச்சுன்னா பாதி பார்க்கிங்கை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. ரெஸ்டாரண்ட்டும் குட்டியாக இருக்கும், செட் ஆகாது ஏதாவது.
ஏம்மா நீ என்னம்மா அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு நடக்க போறதை பத்தி யோசிக்கிற? இப்போ ரெஸ்டாரண்ட் கட்டுறாங்கல்ல, இப்போ அது சூப்பர் இடம் தானே?
மாமா ஒரு இடத்துல ரெஸ்டாரண்ட்டுன்னு ஆரம்பிச்சா அது அதுக்கப்புறம் பிரான்ச்சஸ் பெருகணுமே தவிர அது இழுத்து மூடக்கூடாது இல்லை, இல்லை இடத்தையும் மாற்றக்கூடாது. அப்படின்னா அந்த ரெஸ்டாரண்ட் நம்ம ஓப்பன் பண்ணிட்டா அதுக்கு மேலே மேலே கட்டுற மாதிரி இருக்கணுமே தவிர அதை மூடக்கூடாதுல்ல.
ஆமா.
ஆ அப்படி இருந்தா எப்படி? அது ரோடு கார்னர், எப்படி இருந்தாலும் நாலு ரோடு கட்டுறாங்க, ஏதாவது ஒன்று பண்ணணும்னா கண்டிப்பாக பண்ணுவாங்க. இது மெயின் ரோடு, பஸ்ஸு போகிற ரோடு. இந்த ரோடோட லென்த் எப்படியும் பத்தாது. என்னைக்காவது ஒரு நாள் அகலப்படுத்துறேன்ட்டு வருவாங்க. அது இப்போ வரலன்னு வச்சுக்கோங்க, ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு வந்தாங்கன்னா நம்ம இடம் கண்டிப்பாக அடி வாங்கும். எனக்கு தெரிஞ்சு இப்பயே விசாரிங்க. அது விற்கணுன்ற அவசியம் அந்த அங்கிளுக்கு கிடையாது. தாத்தாவோட ஃப்ரெண்டு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அவர் விற்கிறாருன்னா ஏதாவது பிரச்சனை இருக்க போது பார்த்துக்கோங்க. அதனால எனக்கு தெரிஞ்சு போலீஸ் ஸ்டேஷன் எதிர்க்கிறதே பார்க்கலாம் டாடி. நான் சொல்லிட்டேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இது ஜஸ்ட் என்னோட ஐடியா, அவ்வளோதான்.
ஆமா அண்ணா, தங்க சொல்றது கரெக்ட் தானே. நம்ம வேற பார்ட்டியாலும் சேர்த்து வைக்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்கோம். பார்ட்டியால்னா ஒரு நூறு பேராவது வருவாங்க. அதுக்கேற்ற பார்க்கிங் செட் பண்ணணும். சரி, எல்லாம் பக்கத்துல இருக்காங்க, நடந்து வராங்க, அதெல்லாம் ஓகே தான். இருந்தாலும் ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிற இடத்துல கொஞ்சம் இடத்த அகலமா இருக்கான்னு தானே பார்ப்பாங்க. இதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்ல இருக்கு, அதுவே பெஸ்டா தானே இருக்கு. அதெல்லாம் ஓகேடா, சந்துக்குள்ள இருக்குல்ல. அண்ணா அது எங்கன்னா சந்துக்குள்ள இருக்கு. அது வந்து மெயின் ரோடு தானே, அதுவும் வலது பக்கமா திரும்பிது. இது பெரிய மெயின் ரோடு, அது ஒரு சின்ன மெயின் ரோடு, அவள் தானே. அதுக்கு ஏதாவது பண்ணலாம். பேனரு, போர்டு, கட் அவுட்டு தெருமுனைக்கு வச்சுக்கலாம். அதுவும் இந்த ஊர்க்காரங்களுக்கு தானே நான் மெயினா. அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுனாலே பொட்டி கடை, மல்லிகை கடை, அங்கே இருக்கிற எல்லா கடைக்காரங்களுக்கும் நம்மளுக்கு தெரியும். இப்போ இங்கே வந்து ஹோட்டல் எங்கே இருக்குன்னு யாராவது கேட்டால் நம்ம ஹோட்டல் ஆட்டோமேட்டிக்காக காட்ட போகிறாங்க. அப்புறம் என்னண்ணா? அதுவும் சரிதான். நீங்கள் என்ன மாமா சொல்கிறீங்க? ஹோட்டல்னா இன்னைக்கு கட்டிட்டு நாளைக்கு இது பண்றது இல்லை தானேப்பா. நாளைக்கு கை மாற்றி ஓட போறோம் இல்லை இல்லை, நம்ம பார்த்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் உள்ளே இருந்ததுன்னா அவ்வளோ உள்ளே இருக்கு. திரும்பினோடனே ரெண்டாவது கடையே தானே. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் அகலமாகவும் இருக்கும், பெருசு. யாரோ இதை விட அது ஏக்கர் எல்லாமே பெருசு தானே. அதே பார்த்துக்கலாம். நீங்கள் தானே மண்டபம் வேறு கட்ட போகிறோம் சொல்றீங்க. அதுக்கு எப்படி இருந்தாலும் இது செட் ஆகாது இல்லைப்பா. அதுதான் செட் ஆகும். மெயின் ரோடு டிராஃபிக் அது இதுன்னு ஆகும். எல்லாரும் ஓகே, ஒரு சின்ன சந்துக்குள்ள இருக்குன்னு யோசிப்பாங்கல்ல.
அதுதான் புக் பண்ணுவாங்க. அதையும் பண்ணிடலாம்ப்பா. மாமா அப்போ அவர்கிட்டே பத்திரம் கேளுங்க, அதெல்லாம் செக் பண்ணிட்டு முடிவு பண்ணிடலாம். இது எப்படி லோனா? ஆமாண்டா, லோன் தான் கேட்டிருக்கேன். இப்போதான் ரெண்டு லோன் முடிஞ்சது இல்லை, அதனால இப்போ இதை லோன் ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. அம்மா லோனில் தான் போகணுமா? லோனில் முடிக்கல, அதனால அதில் வர வருமானத்தை இதில் போட்டு லோனை சீக்கிரம் அடைச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் இது வருமானம் வந்தால் லாபம் தானே. இன்னும் ஒரு மூணு லோன் தான் அடைக்கணும், அதுவும் பெருசாலாம் இல்லை, கம்மி கம்மியான அமௌண்ட்டு தான்.
ஓ சரி சரி. கட்டுறது யார்கிட்ட?
அவன் என் மாப்பிள்ள இருக்கான், அவன் தான் கட்ட போகிறான். இதுக்கு என்ன மாமா சூப்பராக கட்டி கொடுத்துட்றேன். என் திவ்யாவோட ஆசை கட்டி கொடுக்க மாட்டேனா? அவளுக்கு பிடிச்ச மாதிரி அவள் ஆசைப்பட்ட மாதிரி அவள் ஊரில் அவள் ரெஸ்டாரண்ட்டை அழகாக கட்டி கொடுத்துட்றேன் மாமா, கட்டி கொடுத்துட்றேன்.
ஓ உங்க மாப்பிள்ளை கட்ட போறாரோ? சரி சரி, பொன்னாசைக்கு மாப்பிள்ளை கட்டுறாரு.
என்கிட்ட வா.
விளையாடுறீங்களா?
சிரிச்சுட்டே கூப்பிடும்போது வந்தீங்கன்னா உனக்கு நல்லது.
அம்மி வேண்டாம் அம்மி, எல்லாம் பார்க்குறாங்க அம்மி.
வரியா வரலையா?
ஏதாவது இருக்காங்க, எனக்கு பயமா இருக்கு, நான் வரமாட்டேன்.
டேய் என்னடா பண்ற?
நான் சும்மா வந்தேன்.
அம்மி ஏன் அம்மி இப்படி பண்ற? நோரம்மி.
பார், நான் கோவமாக தான் இருக்கேன். சிரிச்சிட்டு இருக்கேன்றதுக்காக நான் சிரிச்சுட்டே இருக்கேன்னு அர்த்தம் இல்லை. அப்பனும் புள்ளையும் மாப்பிள்ளை மருமகன் வச்சுப்பாங்க. என்ன நான் கத்தாம இப்படி இருக்கேன்னா அதை நீ அக்செப்ட் பண்ணிக்கோ. இல்லை நான் கத்துனாதான் எனக்கு பிரச்சனை இல்லை. பேசாதீங்க, நான் கத்திடுவேன்.
ஏங்க இது என்னங்க பிளாக்மெயிலு?
அவன் ஏன் திவ்யா ஏன் திவ்யா நான் உரிமை கொண்டாடுறது எனக்கு கோபம் வருது, நான் கோவப்படக்கூடாது அப்படின்னு யோசிச்சுட்டு உன் பக்கத்துல வந்து நிற்கிறேன். சும்மா சிரிச்சுட்டே இருக்கேன்றதுக்காக எனக்கு ஏன்னு யோசிக்காத, புரியுதா?
சரி கையெடு, நான் ஒன்றும் சொல்லல, நீ நில்லு, கையெடு.
அதெல்லாம் முடியாது. அப்படி ஏன் திவ்யா ஏன் திவ்யான்னு சொல்லும்போது கம்மன் தானே இருக்க?
ஏங்க ஏங்க இப்படி வீம்புக்கு படுறீங்க? நேத்து அதுக்கான ரீசன் உங்ககிட்ட சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன?
இப்பயும் கம்முன்னு இரு, அவ்வளோதான். வேற ஏதாவது ஒன்று கேட்டேனா, இல்லை ஏதாவது பேசினேனா, ஏதாவது சொன்னேனா?
ப்ளீஸுங்க.
இங்க இருக்கவா இல்லை எங்கன்னா போவா?
அப்பா சாமி, ஏதாவது கேட்டு அப்படி பிளாக்மெயில் பண்ணிடு. ஏனோ நீ இப்படி சை. ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லை.
என்னடி என்ன பிசினஸ் விஷயம் பேச ஆரம்பிச்சிட்ட போல.
ஏன் அத்தையா தோணுனதை சும்மா சொன்னேன்.
உங்க வீட்டுல ஒருத்தியாவது அறிவாளியா இருக்கான்னு பாருங்க, பிசினஸ் மைண்டோட எங்களை மாதிரி.
என்னங்க எங்களை கழுவுத்தீங்கன்னா உங்களுக்கு தூக்கம் வராது.
என்ன மாப்பிள்ள என் தங்கச்சி என்ன சொன்ன மாதிரி இருக்கு?
ஏதாவது பிசினஸ் பத்தியோ கம்பெனி பத்தி பேசணுமே உங்க தங்கச்சி கிட்ட. ஏங்க போர் அடிக்கிறீங்கன்னு போயிடுவா. அதே என் மருமக கிட்ட நீ ஃபுல்லா பேசலாம், கேட்கலாம், அவ சொல்லுவா, அவளுக்கு தெரிஞ்சதை சொல்லுவா, இல்லைன்னா கூட எப்படியா தெரிஞ்சுக்கிட்டு சொல்லுவா. அவகிட்ட ஒண்ணு பேச ஆரம்பிச்சோன்னா எவ்வளவு சொல்றா, எவ்வளவு கதை பேசுறா, எவ்வளவு நாலேஜா பேசலாம். ஆனா உங்க தங்கச்சி கிட்ட அஞ்சு நிமிஷம் பேசினா கடுப்பாயிடுது.
திவ்யா நிறைய புக்ஸ் படிப்பா, அதனால அவளுக்கு நாலேஜ் அதிகமா இருக்கு. இதுல என்ன இருக்கு? அது என்னமோ சரிதான், நாலஞ்சு லைப்ரரியில மெம்பரு, ஊர்ல இருக்கிற எல்லா புக்ஸும் வாங்கி படிக்க வேண்டியது. அதுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனா நிறைய படிப்பா. அவளுக்கு அது ஏனோ படிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கு. வித்தியாசமான பொண்ணு தான் இது.
அது என்னவோ நிறைய ஃபீல்டில் நாலேஜ் வச்சிருக்கா. அது எப்படின்னு தான் தெரியல. நம்ம ஒன்று விஷயம் ஞாபகம் வச்சாலும் அடுத்த விஷயம் மறந்துடுறோம்.
நான் ஒண்ணு பெற்று வச்சுக்கிறேன், அது கூட லாக்கி போடாது. ஏதாவது படிடி, அவ கூட எத்தனை புக்கு படிக்கிறாளோ ஒன்னாள் அவ கிட்ட இருந்து வாங்கி படிக்கிட்டீங்கன்னா புக்கு படிக்கிறதுல போர் பண்ணணும். அது படிச்சு பாஸ் ஆனதே பெரிய விஷயம். இதுல இந்த புக்கெல்லாம் படிக்க சொன்னா அவ்வளவுதான் பிச்சுன்னு உண்டு.
ஏன் மாமா ஏன் அப்படி சொல்றீங்க? அவளோட ஐடி ஃபீல்டில் இருக்க அவளோட நாலேஜுக்குலாம் எனக்கு ஒண்ணுமே தெரியாது. அதை பத்தி எனக்கு எந்த ஐடியாவுமே இல்லை. அதுலலாம் அவ வேற மாதிரி தான். அதுலலாம் அவ சூப்பர்.
தானே உன் செல்லத்தை நீ விட்டு கொடுத்துருவியா?
அதில் அவ அறிவுக்கெல்லாம் யாருமே கிட்ட வர முடியாது மாமா.
உன் புருஷனை வச்சுட்டு என்னடி சொல்ற? எங்களுக்கு அறிவு இல்லைன்னு சொல்ல வரியா?
நான் ஒன்றும் சொல்லலை. அவங்க அப்பா திட்டுறாரு, நான் அவளுக்கு சப்போர்ட் பண்ணேன்.
சப்போர்ட் பண்ணும்போது மற்ற எல்லாரும் மட்டம் தட்டுறியே, அதுல நானும் தானே வரேன்.
ஏங்க ஏங்கன்னு இப்படி பண்றீங்க?
சொல்லு, நான் அறிவாளியா இல்லை உன் செல்ல அறிவாளியா?
என்ன செல்லம் நடிப்பட்டு.
சரி, உன் புருஷன் அறிவாளியா உன் லவ்வர் அறிவாளியா? அதுக்கு பதில் சொல்லு.
ஏன் ஏன் இப்படி சோதிக்கிறீங்க?
எனக்கு பதில் வேணும்.
எனக்கு தெரியாது யார் அறிவாளின்ட்டு. அண்ணா இங்க ஒரு தங்கச்சி கஷ்டப்படுற உனக்கு எங்கன்னா அங்க லுக்கு.
அடுத்து எனக்கு கோத்துடுவேன்னு தெரியும், அதனால தான் பக்கம் திரும்பவே கூடாதுன்னு இருக்கேன்.
அண்ணா நீ சொல்லு, உன் முறை பொண்ணு அறிவாளியா இல்ல உன் ஃப்ரெண்ட் அறிவாளியா? உன் மாப்பிள்ளையா உன் முறை பொண்ணா?
என்னன்னே தெரியல. கொஞ்ச நேரமா இந்த வலது பக்கம் காது அடைச்ச மாதிரியே இருக்கு.
அண்ணா என்ன கோத்து விட்டுட்ட, நீ சொல்லு.
நான் உன்னை கேட்டேன், எனக்கு உன்கிட்ட இருந்து பதில் வந்தாகணும். இல்லைன்னா என்ன பண்ணுவேன் எனக்கே தெரியாது.
எனக்கு ஏங்க இப்படி படுத்துறீங்க? எனக்கு தெரியாதுங்க நிஜமாவே. நான் அவளுக்கு சப்போர்ட் பண்றதுக்காக சொன்னேன், நீங்க இப்படி வச்சு செய்றீங்க.
சரி வா போலாம்.
என்னது?
வா போலான்னு.
ஏங்க விளையாடுறீங்களா?
வா.
வேண்டாங்க, சோதிக்காதீங்க.
வான்னு. ஏய், நீ ஒருத்தன் கம்முனுடா.
பாருங்கப்பா என்ன எப்படி கலாய்க்கிறாருன்ட்டு உங்க மாப்பிள்ள.
என்ன மாப்பிள்ள, என் பொண்ணு படிச்சிருக்கா, அவளுக்கு அந்த அறிவு போதும். அவ அறிவு வச்சு அவ ரெண்டு பசங்களை படிக்க வச்சுட்டு நான் நாலு தானே வச்சிருக்கேன், ஒழுக்கமா தானே வளர்த்துருக்கா. இதுக்கு மேல உங்களுக்கு என்ன வேணும் என் பொண்ணுகிட்ட இருந்து? இல்ல மாமா, சும்மா சொன்னேன். நல்லா பாத்துக்கிறா தானே, நல்லா சமைச்சு போடுறா தானே, ஒன்றும் சண்டை போடலையே. உங்க அம்மா வீட்டுக்கு செய்ய விடாம இத்தனை வருஷம் தடுக்கலையே. இல்ல மாமா, சும்மா கேட்டேன்.
ஆற எப்பவுமே எங்க ஆயாக்கு தான் பொண்ணு பேசணும்னு உடனே வரும் சப்போர்ட்டுக்கு. இப்ப எங்க தாத்தாலாம் வர ஆரம்பிச்சிட்டாரு.
அவர் எங்க அப்பா, என் பக்கம் தான் வருவாரு. என்ன நினைச்சுக்கிட்ட?
ஓ, அவர் உங்க அப்பா, அதனால அவருக்கு உங்க மேல பாசம் ஜாஸ்தின்றீங்க அத்தை, அப்படிதானே?
ஆமா, எங்க அப்பாக்கு நான் தான் உயிர், நான் தான் உலகம்.
ஐயா
சொல்லுங்கப்பா அவர்கிட்ட, உங்களுக்கு என்னதான் பிடிக்கும், என்ன மட்டும் தான் முதல்ல பிடிக்கும்னு.
தாத்தா சொல்லிடுவாரோ என்னவோ?
ஏன் எங்க அப்பா சொல்ல மாட்டாரா?
சரி சொல்ல சொல்லுங்க.
சொல்லுப்பா.
ஆமா, உங்க மாமியார் மருமக சண்டைக்கு நான் தான் மாட்டினா என்ன? அத்தைக்கும் மருமகளுக்கும் வேற வேலை இல்லையா என்ன?
ஏன்டி என்ன படுத்துறாங்க, மாமியார்ன்றாங்க மருமகன்றாங்க.
அவங்க எங்க அத்தை தானே. ஏங்க இங்க இடுப்பை புடிச்சு நிக்கிறீங்க, கட்டி புடிச்சு நிக்கிறீங்க, அப்புறம் என்ன? அமைதியா தானே இருக்கு, ஏதாவது சொன்னனா?
இல்ல அப்புறம் நான் யாருக்கு சொந்தம்? எனக்கு தான், எனக்கு தான், எனக்கு தான்.
தெரியுதுல உங்களுக்கு மொத்தம்தான் புரியுதுல்ல?
புரியுது.
புரிஞ்சா இந்த கேள்விலாம் வரக்கூடாது. நீங்க விட்டு கொடுத்தாதானே, நீங்க விட்டு கொடுக்குறீங்க. அவங்க என்ன எடுத்துக்கிறாங்க எடுத்துக்கிறாங்க நீங்க நினைக்கிறீங்க. கொடுத்தாதானே. அப்புறம் நீங்க கொடுக்குற மாதிரி ஏன் நினைக்கிறீங்க?
சரி சரி, நினைக்க மாட்டேன்.
வாயில தான் எல்லாம் ஒண்ணுத்துக்கு பிரோஜனம்.
எனக்கு எப்படி சொல்லிட்டா?
ஓமேன்.
நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கோங்க, என்ன கோத்து விடாதீங்கன்னு.
அத்தை எனக்கு தெரிஞ்சே ஆகணும். உன் பொண்ணா நானா?
தானே அப்பா எனக்கும் தெரிஞ்சாகணும். உன் பொண்ணா நானா? பொம்மி எப்படி இருந்தாலும் அவர் பேத்திக்கு தான் சொல்வாரு. அமைதியா இருந்தது.
என்னவோ சரிதான், இந்த வீட்டுல எல்லாம் அது பேச்சுக்குதான். அதனால அது இஷ்டத்துக்கு தான் எல்லாம் நடக்கும். அடுத்தவங்க பேர்ல இங்க ஒன்னும் அடிப்படை.
என்ன விஜி சொல்ற?
ஆமா ஆமா, அது ராஜேந்திரன் இந்த வீட்டுல நடக்குது.
அதானே என் பொண்ணு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கக்கூடாது. ஏன் நீ ஏன் அப்படி சிரிச்சு உங்களுக்கு என்ன வருமோ தெரியாதுமா. நீங்க பாசமா தானே பாத்துக்கோங்க. அப்படி கொஞ்சமா நீ? அதெல்லாம் ஒரு காலத்துல, இப்ப கிடையாது. இப்ப அதை பார்த்தாலே கறிக்கு கொட்டுறதுதான். அந்த குழந்தை போய் கறி கொட்டுது. அது கள்ளம் கபடம் இல்லாம எல்லாருக்குமே பாசம் வச்சு சந்தோஷமா தான் நீ பேசுது. அது எங்கன்னா ஒரு டாக்டர் படிச்ச மாதிரி திமுறாவோ இல்லை நிறைய படிச்சிருக்கோம் நானுமாவா தெரியுது. இப்ப வரைக்கும் இந்த வீட்டுல எல்லா வேலையும் செய்யறது, எல்லாரையும் பாத்துக்கிறது. அந்த குழந்தை யாரு கறிக்கு கொட்டுறது? அதுதான் தரலமா எங்களுக்கும்.
அத்தா அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்?
வேணாம் திவ்யா, நீ கஷ்டப்படுவ. எங்க அப்பா என்னதான் சொல்லுவாரு.
ஆச்சே, கஷ்டப்பட போறது நீங்க தான் அத்தை.
அப்பா என் பேரை தான் சொல்லுவாரு.
இப்ப ரெண்டு பேரும் ஓரம் கட்டி போற பாரு.
சொல்வீங்களா மாட்டீங்களா?
எனக்கு என் பேத்தி தங்கம் தான் முதல்ல.
அப்பா பாருமா, இந்த அப்பாவை ஃபர்ஸ்ட்ல நான் தானே முக்கியம், இப்ப பேத்தி பேத்தி தான் முக்கியன்றாரு. ஆமாண்டி ஆமா, அவர் சரியா தான் சொல்ற. என்ன மணி அப்படி சொல்ற? ஒன்னா பேசுவ, இல்லைன்னா வாரத்துல ஒரு நாள் பேசுவ, அதானடி வழக்கம். அதே மாதிரி நாங்க பண்ணா வேலை இருக்கு வெட்டி இருக்குன்னு வச்சிருவேன். நான் பண்ணா வாரத்துல ஒரு நாள் பேசுவேன். ஆனா எங்க பேத்தி எப்படியா தனக்கும் பேசுவா. என் கிட்ட தனியா, அவர்கிட்ட தனியா, என் சம்பந்திங்க கிட்ட தனியா, என் அண்ணன் கிட்ட தனியா, ஒவ்வொருத்தர்கிட்டயும் தனித்தனியா பேசுவா. கேட்ட விஷயமே தான் திருப்பி தான் சொல்லுவோம். ஆனாலும் ஒவ்வொருத்தர்கிட்டயும் பேசணுன்றதுக்காக தினைக்கும் பேசுவா. நாங்க மாத்திரை போட்டோமா, மருந்து போட்டோமா, தைலம் தைச்சோமா, என்ன பண்றோம், வயல்ல என்ன வேலை, இப்போ உங்க எல்லாருக்கும் தெரியாது எல்லா வேலையும் என்ன நடந்துச்சு, ஒரு வருஷம் என்ன லாபம் எல்லாம் அவளுக்கு தெரியும். இங்க ஒவ்வொருத்தரையும் ஆட்டி படைக்கிறது அவதான். ஒவ்வொரு வேலை செய்யறவங்க கிட்டயும் வேலை வாங்குறதுல இருந்து வேலை கொடுக்கறதுல இருந்து என்ன செய்யணும் என்ன பண்ணணும்னு எல்லாம் அவ தாண்டி பண்றா. அப்புறம் அவ தானே முக்கியம். ஆஹ் நான் குடும்பத்தையும் பார்த்துட்டு உங்ககிட்டயும் பேசுறேன். அவ படிச்சுக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு எங்களை பாத்துக்கியாடி. அம்மா ஓடி போடி. அவளை மீறி நமக்கு ஒரு ஸ்பூன் காரமும் சாப்பிட முடியாது, ஒரு இனிப்பு துண்டு சேர்த்தும் சாப்பிட முடியாது. தெரிஞ்சுக்கோ, அங்கதானே இருக்கா. ஆனா இங்க எல்லாரையும் ஆட்டி படைப்பாங்க.
ஐயா, என்னை நீ பாராட்டுறியா இல்ல வாடுறியா?
தங்கம், நாங்க எங்கடி உன்னை வாடுறோம், நீ அப்படி கவனிச்சுக்கிறீங்களான்னு சொல்றோம், பத்திரமா பாத்துக்கிறேன்னு சொல்றோம். இந்த வயசுலயும் ஓரளவுக்கு நாங்க தெம்பா இருக்கிறோம்னா, மாத்திரை மருந்து கம்மியா சாப்பிட்டு தெம்பா இருக்கிறோம்னா அது காரணம் அவ தானே. அது என்னவோ சரிதான். டாக்டர் ஊர்பட்ட மாத்திரையை கொடுத்து வளர்க்காம மாத்திரை இல்லாம என்னென்ன சாப்பிட்டா எப்படி எப்படி ஆரோக்கியமா இருக்க முடியும்னு பாத்துக்கிட்டது அவ தானே. அதனாலதான் பிபி கிடையாது, சுகர் கிடையாது, எங்களுக்கு அந்த மாதிரி எந்த தலைவலியும் கிடையாது. ஏதோ இந்த வயசான காலத்துல இருக்கிற மூட்டு வலி மட்டும் லைட்டா இருக்குது, அது கூட கம்மியா தான் இருக்குது.
அது என்னவோ சரிதான்.
அவளால தான் அவளுக்கு தெம்பா இப்போ போய் வயல்ல வேலை பார்க்க முடியுது. ஆமா ஆமா.
போதும் போதும், எல்லாம் ரொம்ப கண்ணு வச்சிட்டீங்க. என் தங்கத்துக்கு நீ சுத்தி போட்டே ஆகணும். ஆமா அண்ணி, ஆமா, ரொம்ப கண்ணு வச்சிட்டாங்க.
ஃபேமிலியா வந்து போனதுக்கு அப்புறம் நேற்று எல்லாருக்குமே குறைச்சி போட்டு எல்லா பசங்களையுமே.
ஆமாங்க, எல்லாம் அழகா ஒரே மாதிரி கட்டின்னு இருக்குங்களா? வேற வேற கலர் மாத்தி எல்லாம் லட்சணமா தான் இருக்குதுங்க. எல்லாத்துக்கும் சுத்தி போடணும் தான். அண்ணி, இந்த ட்ரெஸ்ல உங்க மருமக நல்லா இருக்கா, உங்க பொண்ணு நல்லா இருக்கா? என்ன சோதிக்கிறதுக்கு வந்திருக்க. பொண்ணும் அழகா தான் இருக்கு, என் மருமகளும் அழகா தான் இருக்கு.
சேச்ச, என்னை விட நாத்து தான் அழகா இருக்கு. அவ தான் அழகா அதுக்கேற்ற மாதிரி ட்ரெஸ் பண்ணின்னு இருக்கா, தலைலாம் பண்ணின்னு இருக்கா. எனக்கு அதெல்லாம் செட் ஆகாதுன்றதுனால நான் எப்பவும் போல தலை போட்டிருக்கேன்.
ஏன்டா இவ்வளவு அழகா ரெடி பண்ணிட்டு பூ கொஞ்சம் வச்சுக்கலாம்ல?
உங்களுக்கு பூ ஸ்மெல் ஒத்துக்காத அத்தை, அதுதான். அதனால பிளாஸ்டிக் பூ ஆர்டர் பண்ணியிருக்கேன். அது வந்து அவங்களும் அதை வச்சுப்பாங்க.
ஏன்டி சொல்ற, பூ ஒத்துக்காது?
ஆமா அத்தை, அவங்களுக்கு கொஞ்சம் அலர்ஜி அந்த ஸ்மெல்லாம். அவங்களுக்கு ஒரு மாதிரி அது நமிக்க ஆரம்பிச்சிரும். உடம்புல ஒரு மாதிரி தடிப்பு தடிப்பா வந்துடும். அது அந்த ஊர் கிளைமேட்ல வளர்ந்ததுனால அவங்களுக்கு அது ஒத்துக்கல. அதனால பிளாஸ்டிக்ஸ் பூ ஆர்டர் பண்ணியிருக்கேன். அது வந்துடும் இன்னும் ரெண்டு நாள்ல. அதுக்கப்புறம் அவங்களும் பூ வச்சுப்பாங்க. அப்புறம் அப்புறம் தெரியுமே, எல்லாரும் பூ வைக்கலையா பூ வைக்கலையான்னு கேட்பீங்கல்ல, அதுக்குதான்.
ஏய், அதுக்குன்னு எந்த பூவுமே ஒத்துக்காதா?
தெரியல அத்தை, இப்போதான் டெஸ்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்கேன். அது எதனால அலர்ஜின்ட்டு அவங்க பிளட் டெஸ்ட் எடுத்து ஊர்ல அனுப்பிச்சிருக்கேன். அது ரிப்போர்ட் வரும். வந்ததுக்கப்புறம் கண்டுபிடிச்சிருவேன் எந்தெந்த பூ அலர்ஜின்னு. அதுக்கேற்ற மாதிரி அலர்ஜி இல்லாத பூ அவங்களுக்கு வைக்க பழகிக்கலாம். அதுக்குன்னு அவங்க தலையில வச்சு வச்சா பார்த்து கண்டுபிடிக்க முடியும். அலர்ஜி ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? அதனால பிளட் டெஸ்ட்ல எந்த கெமிக்கல்னால ஒத்துக்கல அப்படின்னு தெரிஞ்சுட்டா அந்த பூவை பண்ணிடலாம். தவிர்த்து மீதி எல்லா பூவும் வைக்கலாம்ல.
அதையும் பண்ணிட்டேன்.
அது ரிப்போர்ட் ஒரு நாலஞ்சு நாள்ல வரும். அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அதை. சரி, அது வரைக்கும் ஏன்ட்டு தான் பிளாஸ்டிக் பூ ஒவ்வொரு பூவை கண்டுபிடிக்கிறதுக்கு பதிலாக பிளாஸ்டிக் பூ வச்சுக்கிட்டோம்னு முடிவு பண்ணியாச்சு.
சரி சரி.
பாடி கொஞ்ச நேரம் பாடி.
ஏங்க ஏங்க இடுப்புல தாங்க கை வச்சு நிற்கீங்க? அப்புறம் என்னங்க?
தங்கத்துக்கு கொஞ்சம் போல ஆசையா இருக்கு.
அப்புறம் கொஞ்சிக்கலாமா ப்ளீஸ்?
ஏய் டாடி, வாங்க வாங்க வாங்க.
இது வரேன்டா.
கையிடமே.
எனக்கு இருக்கணும்.
அது
அப்படி போடுற இருந்தாலும் வந்தா நீ ஏன் இப்படி நடுங்குற? ஏன் கை இப்படி ஊத்துறது? நீ உன் பக்கத்துல நான் இருக்கேன், அவன் இருக்கான், எதுக்கு பயப்படுற?
இல்லைண்ணா அது
பாரு, நாங்க இருக்கோம். அண்ணா உன் கையை தான் பிடிச்சிட்டு இருக்கேன், அப்புறம் என்ன?
ம்ஹும், ம்ஹும். எனக்கு பயமா இருக்கு. தள்ளி போக சொல்லு.
எல்லாம் பாக்குறாங்கன்றதுக்காக சிரிச்சிட்டு இருக்க. நீ இன்னொரு வாட்டி பயந்தன்னு வைய.
ம்ஹும், எனக்கு பயமா இருக்கு. நீங்க நவுந்து போங்க. கையிடுங்க, கையிடுங்க.
ஏய், இவனை கோபப்படுத்துறா, நீயே சொல்லி அவளுக்கு, நீயே புரிய வை.
போச்சு போச்சு. ஏன்டா ஏன்?
அதான் அந்த ஆள் வந்துட்டானே, இத்தோட நடுங்க ஆரம்பிச்சிருவான்.
பார்த்தாலே அவன் நடுப்பா.
ஆமா ஆமா, இப்போ உங்க ஃப்ரெண்டு வேற கூட இருக்காரு, என்ன பண்ண போற?
ஐயோ, அவன் நடுவுனா வீம்புக்குன்னா ஏதாவது பண்ணுவானே. அவன் காதெல்லாம் லைட்டா சொல்லிடு ப்ளீஸ்.
ப்ரோ ப்ரோ
என்ன
லாவண்யா.
அவரை பார்த்தா பயப்படுவா. தயவு செஞ்சு டென்ஷன் ஆகாதீங்க, கோவப்படாதீங்க, ரியாக்ட் பண்ணாதீங்க அப்படின்னு உங்க ஃப்ரெண்டு சொல்ல சொன்னாங்க. அவ அப்படிதான், அவளை மாற்ற முடியாது. நம்ம ட்ரை பண்ணி இனிமேல் மாத்தலாம். அதுக்காக அவளை திட்டிடாதீங்க, கத்திடாதீங்க ப்ளீஸ்.
ஏன் அப்படி பயப்படுற?
அவ்வளோ டார்ச்சர், அவ்வளோ பேச்சு, இப்பவும் அவர் தானே, அவ்வளோ முயற்சி. அவரை பார்த்தா பயம் வராதா? எனக்கு புரியல. ஒரு கொலைகாரனை பார்த்தா நீங்க சிரிச்சிட்டு நிப்பீங்களா என்ன?
அது
அவளை பொறுத்த வரைக்கும் அவன் கொலைகாரன் ப்ரோ. அவளை கொலை பண்ண வந்த கொலைகாரன். அவனை பார்த்தா எப்படி அவளுக்கு பயம் இல்லாம இருக்கும்?
புரியுதுடா, நான் கூப்பிட மாட்டேன்.
Thanks bro. சொல்லிட்டேன். சொல்லிட்டேன்ல, அது போதும்.